வணக்கம் மக்களே, இதாங்க ஊட்டி, ஊட்டியோட சிட்டி. வந்து கொஞ்ச நேரம் ஆச்சு. போய் நான் வந்த வேலையை முடிச்சுட்டு இப்போ மறுபடியும் வந்திருக்கேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஊட்டி டு தொட்டபெட்டா, தொட்டபெட்டா போயிட்டு சரி தொட்டபெட்டா வழியாக கோத்தகிரி போய் கோத்தகிரிலேருந்து கீழே இறங்க போகிறேன், மேட்டுப்பாளையம் வழியாக. எதுக்கு வந்த வழியாக போகணும்? ஓகே, கோத்தகிரி போயிட்டு அப்படியே கீழே இறங்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இங்கே போர்டு போட்டிருக்கு, என்னன்னு தெரியல. நான் தொட்டபெட்டா வழியாக காணுமே, ஒரு வேலை தெரியும் போகணுமே. வணக்கம் மக்களே. அப்பா என்னங்க வண்டி காது கிழியுது. கிளாசிக் 650 நல்ல சைலன்சர் மோடிஃபை பண்ணியிருப்பாப்ல, காதல் அடைக்குது. செம குளிருங்க. அதான் இப்போ நல்லா சூடாக டீ ஒன்று குடிச்சிட்டு வண்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம தொட்டபெட்டா போய் அப்புறம் அங்கிருந்து அப்படியே கோத்தகிரி, கோத்தகிரி டு மேட்டுப்பாளையம் அந்த ரோடு தான் போயிட்டுருக்கேன். ஆனால் ஊட்டி மரணம் பண்ணுங்க, இவ்வளோ நாள் வந்திருக்க இந்த அளவுக்கு குளிர் அனுபவிச்சது இல்லைங்க. இது இப்போ என்னடான்னா இப்படி குளிர் அடிக்குது. நான் இந்த டைம்ல வந்ததில்லைன்னு நினைக்கிறேன். அதனால இந்த குளிர் ஃபீல் பண்ணாமல் இப்போ புதுசாக ஃபீல் பண்ண மாதிரி இருக்குங்க வைங்களேன். இந்த தொட்டபெட்டா வழி வந்து சூப்பராக இருக்குங்க. கோத்தகிரி போகிற வழி அவ்வளோ டிராஃபிக் இருக்காது. நல்லா அடர்ந்த காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குங்க. அதனால தான் இந்த வழி சூஸ் பண்ணேன். ஆல்ரெடி நான் இது 2-3 டைம் போயிருக்கேன், அதனால தான் நான் எப்பவும் போகிறேன். என்னென்னா கோத்தகிரி வழி வந்து இந்த ஊட்டி வழி மாதிரி டிராஃபிக் அவ்வளோக்கு இருக்காதுங்க, அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அதனால தான் குளிரே வாய் வர மாட்டேங்குதுங்க பேசுறதுக்கு. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த ஆன்டிபயாட்டிக் வைசர் இருந்த வரைக்கும் பரவாயில்லைங்க. இல்லைன்னு வைசரே க்ளோஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு மிஸ்ட் இருந்திருக்கு. சார் பஸ்ஸு கக்குச்சின்னு சொல்லி போட்டு போயிட்டு இருக்குது. கக்குச்சியா? கக்குச்சிங்கிற மாதிரி ஊர் பேர் சுக்குச்சிங்க, நான் கக்குச்சின்னு பிடிச்சிட்டேன். இந்த மாதிரிதாங்க இருக்கு வழி, செம்மையா இருக்கு. பாருங்க எப்படி விவசாயம் பண்றாங்க பிட்டு பிட்டா. என்ட்ரி ஆகிறங்க கிரைம் ஃபாரஸ்ட்ல. ஓ முன்னாடி ஒரு பஸ் போகுதுங்க. இதுதாங்க தொந்தரவு. இந்த பஸ் ஓவர்டேக் பண்றதுக்குள்ளதான் மனுஷனுக்கு தங்க வேற வந்துடுது. நார்மலா இந்த காரெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடலாங்க, இந்த பஸ் ஓவர்டேக் பண்றதுதான் கஷ்டம். காது வேறு குப்பு நடந்துக்குச்சு. ஓ பாரு ரோடு போட்டிருக்காங்க, பரவாயில்லையே. கோத்தகிரி 12 கிலோமீட்டர். இதாங்க தொட்டபெட்டா. இப்படி மேலே ஏறணும்னா தொட்டபெட்டா, நம்ம ரைட் எடுத்து போகணும். கூக்கத்துறை தொட்டபெட்டால போக முடியாதுங்க, இப்படியே போகலாம். ஐயோ இது என்ன கீழே இறங்க முடியாதாட்டு இருக்குது, அவ்வளோ பெருசு இருக்கு ரோடு. கீழே இறங்க ஏற்ற முடியாதுங்க, அந்த அளவுக்கு பெரிய ரோடா போட்டிருக்காங்க. பஸ்ஸுக்கார வேற அழுத்தி பிடிச்சிட்டு வர்றாங்க. ஐயோ கார் போக மாட்டேன் இருக்குது. இங்க என்ன? ஓ இங்க பாருங்க, பயங்கரமா இருக்குதுங்க. பேச்சே வரமாட்டேங்குதுங்க, அந்த அளவு குளிர். வா, இங்கதான் கொஞ்சம் இப்பதான் ஒரு சின்ன பிரேக்குன்னு எடுத்தேன். 2 நிமிஷம் கூட நிக்கல. அங்க ஒரு பள்ளத்தாக்கு, அங்க வந்து ஃபுல்லா அந்த பிளாஸ்டிக் கவரா கொட்டி வச்சிருக்காங்க. கீழே செக் போஸ்ட்ல ஒவ்வொரு பிளாஸ்டிக் பாட்டில புடுங்கி வச்சு எல்லாம் பயங்கரமா பிடிச்சி பிடிச்சி குப்பையில போட்டுருக்காங்க. எங்க நடந்தா மேல வந்து ஃபாரஸ்ட்ல பிளாஸ்டிக் கவர் கொட்டி வச்சிருக்காங்க. தொட்டாபேட்டா to கோத்தகிரி வழி. யாராவது பாத்தீங்கன்னா வந்து பார்த்து நடவடிக்கை எடுங்க, ரொம்ப தப்பு. அவ்வளோ பிளாஸ்டிக் கவரா இருக்குங்க, எப்படி என்னன்னே தெரியல. ஆனா கீழே இறங்கவே முடியாதுங்க மனுஷனால, அப்படி இருக்கு. அதை கீழே எடுத்து கிளீன் பண்றது கூட கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். 69 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன். வரும்போது டைம் ஃபுல் பண்ணேன், இன்னும் ஒரு பாயிண்ட் கூட கம்மியாகல. கோத்தகிரி 17 கிலோமீட்டருங்க, மேட்டுப்பாளையம் 50 கிலோமீட்டர். இங்க பாருங்க மிஸ்டு, ஃபுல்லா மிஸ்டு தாங்க. அப்பா டீயால வாசம் மூக்க தலைக்கு டீ குடிச்ச மாதிரி இருக்குதுங்க. அங்க பாருங்க சீனரி எப்படி மிஸ்டு. ஆண்டவா, பூமியில தான் இருக்குமா இல்ல செவ்வாய் கிரகத்துல இருக்குமான்னு தெரியல. எனக்கெல்லாம் டெய்லி பார்த்து பார்த்து போர் அடிச்சிருக்கு இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம். எனக்கே போர் தாங்க வீட்டுக்கு அடிக்கடி வர்றதுனால. ஆனா இந்த டைம் வந்த வரைக்கும் தான் எனக்கு கொஞ்சம் புதுசா இருக்குங்க. ஒண்ணு சம்மர்ல வருவேன், இல்லை இடப்பட்ட டைம் இந்த நச நசம் மழை பெஞ்சிட்டு இருக்குங்க அப்ப வருவேன். இந்த மாதிரி ஃபுல்லா மிஸ்ட் இருக்கிறதுனால இப்பதான் வந்திருக்குங்க. இந்த இப்பதாங்க டாப் கியருக்கே வந்திருக்கேன். இவ்வளவு நேரம் தேடி போறது தேடி போறதுன்னு வந்துட்டு இருந்தேன். இப்பதான் டாப் வந்திருக்கேன்.
கார் பார்த்தீங்களா எங்கே பார்க் பண்ணியிருக்காங்கன்னு? மாடியில் பார்க் பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் பார்க்கிங் அப்படிதாங்க, கீழே பார்க்கிங் இல்லை, அவங்க மாடி மேலே தான் பார்க்கிங். அவங்க பாருங்க, சின்னதாக ஒரு கிராமம். ஓகே ஓகே, செம்மையா இருக்கு அந்த ஊரு. எனக்கு நிறைய ரைடர் பார்த்துட்டேங்க. இப்போ ஒருத்தர் போகிறோம், அப்படியே ரைடர் தான் போல. அந்த பக்கம் மேல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. ரைடர்ஸ்க்குள்ள செம்மையான ஒரு இந்த ரோடுங்க இது. பார்த்தீங்களா எவ்வளோ ஜாலியாக இருக்குன்னு. டிராஃபிக்கும் இருக்காது, அதே சமயத்தில் நல்லா த்ரில்லிங்காகவும் இருக்குங்க.